கட்டழகு கட்டழகு கட்டி வச்சு ரத்தினமே.
கலை.
ஆட்டம் தீட்டம், நான் தீட்டுவதே தீட்டம். மாட்டம், அதில் வீழ்வோர் அடி மாட்டம். என எதிர்த்தால் அவர் அடைவார் யமன் உலகம். என்னை பகைத்தால் அவரை கொண்டு சேர்ப்பேன் பாதாள உலகம். நிகரில்லா வீரனாக இந்த சத்தியபுரியின் அமைச்சனாக ஆள வந்தான் ஆள வந்தான் என பெயர் கொண்டு சீரும் சிறப்புடன் வாழ்ந்து வருகிறேன். எனக்கு முன்னதாக வரக்கூடிய அவைக்காவலர்கள்
ஏய் கருவா பையா, கருவா பையா, கருமாச்சி கவுத்து புட்டா மனசாச்ச கருத்து புட்டா கருவா பையா, நீ சூத்த முடியாதுடா தெவடியா பையா.
ஆடடா என்ன உழுகுற?
பிள்ளையா பையன் உழுகுற பயத்து சாப்பிடி கோட்டையை குத்துரு. மூஞ்ச பாரு, மூணு பூடோட ஒன்று என் பூடுதான் உனக்கு ஆகாது.
மூண்டு சொத்து பூண்டு கூட நல்லா இருக்காது.
நீ ரசனை பாட்டுக்கா.
போக.
Same to same to same to.
என்னப்பா
தாலி அறக்கும்.
எங்க அப்பா நல்லா குத்துக்கலா இருக்கிற
எங்க
மெட்ராஸ் போய்க்கிறாங்க.
ஓ கட்டிக்கு போட்டு போய்க்கிறேனா?
நான்சென்ஸ். டேய், அவைக்கு எனக்கு முன்னதாரக்கூடியவன் என்ன காலதாமதம்?
என்ன? ஆமா, என்ன கேட்டீங்க?
ஏடா நேரம் பொறுத்து வந்த?
ஏன்டா காதாம கேட்டேன்? ஐயா அரை மணிக்கு ஓட்ட ஓட ஓடி வந்தேன்.
பாலே.
வந்தோடனே அந்த மாதிரி கொஞ்சம் நேரம் ஆகி போச்சு, கொஞ்சம் டைம் ஆகி போச்சு, அண்டு லேட் ஆகி போச்சு.
ஆஹா, புரியல.
கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு, கொஞ்சம் டைம் ஆச்சு, அண்டு லேட் ஆயிடுச்சு, லேட் ஆயிடுச்சு.
அண்டு
அண்டு பாய்
அண்டுதா அண்டுதா அட்டு நொண்டு பாரு,
வச்சுது. ரொம்ப ஜாலியா இருக்கு.
பாரு.
என்னை எவாடி அம்மா பை பேசுறான்.
முன்னேரத்துல கொண்டாந்து விட்டுங்க பைபாஸ். உடம்பு நோவுதுடா.
உனக்கு அடிக்குதா கை வலிக்குதுல?
கையாடா போய்
வேற கை வாங்கிக்கலாம். தேவாஜா.
நீ வந்துட்டேன்.
ஆ ஏ பங்காளி,
உனக்கு முன்னாடி இன்னொருத்தர் பாரு.
உன் வாயில
வாயை
அது வாயில் போட்டுக்கோ. போட்டுக்கோ, அது வாயில் போட்டுக்கோ.
ஆமா, அது பலா பையாச்சும் வாயில் போட்டு வரணும்.
சுத்து பாரு, ரெண்டு கொட்டை எடுத்து அப்படியே போட்டுக்கோ வாயில.
எம்ஆர் வைக்காதம்மா, மறுபடியும் மாடு.
மீட்டு பாரு.
இனிமையான பாட்டு விரும்பி கேக்குறாரு.
என்ன பாட்டு?
ஏய், விரும்பி கேக்குறாரு.
அவர் காசு இரும்பிங்கிறாரு இப்போ.
பாடவா?
பாடு.
சுட்ட கஞ்சி சோறுடா.
சுண்ட கஞ்சி சோறுடா, சுடும்பு கருவாடுடா, வாழ மீன் காலுடா, உன் வாயில ஏன்?
ஓ,
அடுத்து நானு.
வரவனா வரலாம்.
அடுத்த மாதிரி பாட்டு பாடுறதுக்கு.
நீ மட்டும் இல்ல, இருக்கிற 15 பேர் அப்படியே வரிசையா வர சொல்லு.
முன்பதிவு செய்வதற்கு இனாம் 5 ரூபாய் இனாம்.
நான் ரெண்டு தடவை ஓடியாருவேன்.
அப்ப 10 ரூபாய் கட்டு. என்ன தப்பா பாடிட்டு நானு?
டேய்
என்ன வாழைப்பூ வந்து உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடியது, மூலிகை மருந்து அது.
காம்நாட்டி நான் பாட்டு இல்ல. ஆஹா, யாரு?
நீங்க யாரு? நீ எங்க சாமாகார்.
ஆமா, ஒரு எக்ஸல் ஒன்னு எத்து குத்துருங்க, பின்னாடி கட்டின்னு கிளம்பிடுறேன் நானு.
அது இல்லைங்க, நீ யாரு? எங்க சாமா.
ஏய் எஜமான், ஏ
என் சாமா. எங்க என்ன சாமி தகராதாச்சே.
ஐயோ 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 ஐயோ, சொத்து வாயா கொல்ல வாயா கூத்துக்காரன் செவிட்டுக்காரன் நொண்டிக்காரன்.
அதனால அதனால நீங்க நல்லா குத்துக்கல் மாதிரி இருக்கணும். அதனால உனக்கு நாட்டு மருந்தே கொடுக்கணும் அப்படின்னு உன் மேல இருக்கிற பாவாசத்துல
எப்படி
ஏய், பாசத்துல
ஐயோ, கறியை முட்டி மீன் சொல்றீங்க, அப்படின்னு பாவாசம்.
இல்லைங்க, பாவாசத்துல இல்லைங்க.
வா சத்துல
அதனால வாழைப்பூ கொண்டு வந்து என் கையாலே சமைச்சு அது நல்லா பேஞ்சு கோயிப்பி
கொண்டாந்து சமைச்சு பேஞ்சி
கோழி பியா, அது என்ன கோழி பீஸாங்கடா?
உள்ள பெஞ்சு கோயிப்பி சன்னமா ஆக்கி நான் எடுத்து உன் வாயில வச்சா
குழப்பியா? அது சரியா சொல்ல. அருமையா.
நீ எப்படி சாப்பிடுவீங்க?
எப்படியா
அம்பு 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 அம்பு
எப்படியாப்பா?
அம்பு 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 சொல்லி சாப்பிடுவீங்க. அதனால நீங்க ஆரோக்கியமா இருப்பீங்க அப்படின்றதுக்காக தான் இப்படிலாம் பண்ணோம்.
கூப்பிடுறான். ஆடும் யார்?
நான் யார்? 7000 கிலோமீட்டர் ஆகும், 7000 மைலுக்கு அப்பால் இத்தாலி எனும் ஒரு நாடு.
அப்பால் நாடு
அங்கே கலப்பு திருமண தம்பதியருக்கு மானாக பிறந்தவன் நான்.
பிறந்து
கிளம்புத்து வந்த பையா எல்லா நேரத்திலயும் ஏங்க எல்லா நேரத்திலயே கலப்படம் பண்றாங்க.
வாத்தல் போட்டேன், வாத்தல் போட்டேன், விடு. வாத்தல் போட்டேன், வாத்தல் போட்டேன்.
அப்படி கலப்பு திருமண தம்பதியருக்கு மானாக பிறந்ததால் பிறந்த நாட்டிலே வாழ வழியில்லை.
பிறந்து சரி
ஓடி வந்தேன் இந்த சத்தியபுரிக்கு.
சரி நேரத்தில்
நான் வந்த நேரம் என் நாட்டு மன்னருக்கு உடல்நிலை சரியில்லை.
சரி
என் உதிரத்தை கொடுத்து காப்பாற்றினேன்.
ஆகட்டுங்க.
அப்படி காப்பாற்றியதால் என் சமயோஜித புத்தியையும் என் அறிவாற்றலை பார்த்து என் நாட்டு மன்னர் எனக்கு தளபதி பதவி தந்தார்.
பார்த்து மன்னர் ஆகட்டும்.
அந்நாள் முதல் இதுநாள் வரையிலும் மக்களுக்கும் மன்னர் குடும்பத்திற்கும் கடு கலங்களுக்கு தீங்கு நினைக்காமல் என் பணியை செப்பனமை செய்து வருகிறேன்.
இந்த உண்மைதான். ஆமா.
மன்னரை ஆன்றோரை நான்றோரை சான்றோரை சான்றோரை தமிழின் தலைமகனே எங்களை தவப்புதல்வனே உங்களது மதங்களுக்கும் இந்த அமைச்சர் அநேக கோடி நமஸ்காரம்.